அடுத்து வேளச்சேரி 173வது வட்ட புரட்சி வேட்பாளர் சுவேதா அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்வேதா. எனக்கு வந்து கொஞ்சம் ஆங்கிலம் கலந்து தான் வரும். அது ஏன் தப்பு இல்லை. என் பெற்றோர்கள் வந்து என்னை சிபிஎஸ்சியில் படிக்க வச்சாங்க. அதனால என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து என்ன பண்ண போறேன்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டேன். நான் வந்து உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை தைரியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் அதை சொல்ல முடியல. காலையில் நான் வந்து பிரச்சாரம் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் பூ போட்டாங்க. எதுக்கு பூ போடுறாங்கன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க, ஒரு திராவிட கட்சி வருது, அதுக்காக பூ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து அப்போ தான் நான் போய் எல்லாருக்கிட்டையும் ஓட்டு கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுட்டு இருக்கேன். அப்போ நான் ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாம்மா உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் வரணும், நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பூவை பிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே பூ போட போறாங்க, ஆனால் என்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து நான் கேட்டுட்டேன் அவங்க கிட்ட, என்னம்மா இப்படி சொல்லிட்டு நீங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குற, சிரிக்கிறாங்க அவங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் அண்ணன் சொல்ற மாதிரி தோணுச்சு, அட துயரமே, அதுதான் எனக்கு வந்து என்னோட எண்ணத்துல வந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், பெட்ரிஷியன் காலேஜ் பக்கத்துல வந்து ஒரு கிரவுண்ட் இருக்கு. அது நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் அங்க இருக்க பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சரியான கிரவுண்ட் இல்லை. அவங்க ஒரு ஒரு வாட்டியும் வந்து அந்த காலேஜ் கிட்ட பெர்மிஷன் கேட்டு விளையாட வேண்டியதா இருக்கு. இப்போ வரைக்கும் அதை யாரும் சரி செஞ்சு கொடுக்கல. அது உங்க பார்வை முன்னாடி நான் கொண்டு வரணும்னு நினைச்சேன். படிக்கிறதுக்கும் பசங்க ரொம்ப அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரியான வருமானம் இல்லை அங்க, டியூஷன்ஸ் எல்லாமே ஃப்ரீயா கேட்கறாங்க. ஸோ அதை நான் உங்க முன்னாடி கொண்டு வரணும்னு நினைச்சேன். அதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து சொல்றாங்க, நாங்க கண்டிப்பா உங்களை பாராட்டுறோம், உனக்கு நான் ஓட்டு போடுறேன்னு சொல்றாங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, ஆனா வந்து ரத்தத்திலேயே ஊறினதுமா, என்னால மாற முடியல, என் வீட்டுல இருக்கவங்கள நான் போட சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. எல்லாரும் வந்து காசு கொடுத்துட்டு எதை எதையோ கொடுத்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன், நீங்க வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. கரெக்டா? ஆனா வந்துட்டு எனக்கு அப்போ ஒரு விஷயம் தோணுது, உங்ககிட்ட சொல்லிட்டு அதை செய்யறாங்களா? கண்டிப்பா அதை செய்யறதே இல்லை. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா. ஆனா நீங்க அவங்க கிட்ட காசு வாங்குறீங்களா? சரி வாங்கிக்கோங்க, எவ்வளவோ ஏமாத்துனாங்க அதை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க சொல்லுங்க கண்டிப்பா ஓட்டு போடுறேன், ஆனா மாத்தி ஓட்டு போடுங்க. ஒரு வாட்டி நம்மளாம் சேர்ந்து அவங்கள ஏமாத்துவோமே. அண்ணா அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு நாளும் சீமான் அண்ணா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா அந்த ஒரு நாள் வரும். ஒரு ஆள் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்க ஒருத்தரை ஏமாத்துறதுக்கு ஏமாத்தணும்னா அவங்க அவ்வளவுதான், முடிஞ்சிட்டாங்க, அவங்க கிடையவே கிடையாது. அது ஒரு நாள் கண்டிப்பா வரும், நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டு வருவோன்றதை நான் ரொம்ப நம்புறேன் உறுதியா. நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. நன்றி.